ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நேற்று 24/7 லைவ் ஸ்ட்ரீமிங் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கொளுத்தி போட்டாங்க வைல்டு கார்டில் வந்து. ஆனாலும் எல்லாருமே ரொம்ப சூப்பராக டிஸ்கஷன் வந்து போயிட்டு இருந்தானுங்க. அதில் கமருதீன் பார்வதியை தான் பயங்கரமாக கொளுத்தி விட்டானுங்க. அது கிட்டத்தட்ட 3 லேயர் ஆஃப் ஃபைட்டாக வந்து போச்சு. அதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து கனி அக்காவுக்கு வாட்டர்மெலன் இவ்வளோ ஒரு மவுஸ் இருக்கா, நிஜமாவா, யார் சொன்னா அப்படின்ற மாதிரி ஒரு டவுட்டு. விக்கல் விக்ரம் வந்து எவ்வளோ அடித்தாலும் நான் ஸ்ட்ராங் பிளேயரா அப்படின்ற மாதிரி பேசின ஒரு விஷயம். அடுத்து அமித் பார்கவ் இதுதான் நீங்கள் பண்ணணும் தர்பூசணி அப்படின்ற மாதிரி சொன்ன விஷயம். இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்தது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸில் 24/7 லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்வதிக்கு ரொம்ப பயம் வந்துருச்சு. கமருதீன் வந்து வேற எகிர்றான். இந்த லைவை கட் பண்ணிட்டு போனா தெரியுமா, நம்ம எபிசோடு நேற்று கட் பண்ணிட்டு போன உடனே பயங்கர சண்டை. என்ன நீ ஓரா போன? அப்போ அமித் பார்கவ் உள்ளே வந்து ஒரு கத்து கத்துனாரு, வேற லெவலில் இருந்துச்சு. ரெண்டு பேரும் திருப்பி வழக்கமாக ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது இவன் என்ன சொல்றான்னா, நீ எப்படி என்ன சொல்லுவ, என்ன எதுக்கு போட்டு கொடுத்த திவாகர் கிட்ட தப்பா பேசுன அப்படின்னு சொல்லி கேட்குறான். இவன் எகிரி வர, இருங்க இருங்க இதைத்தான் நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம், பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி அமித் பார்கவ் ரொம்ப அழகாக பண்ணார். அந்த இடம் நல்லா இருந்துச்சு. ஸோ வெளியே போய் பேசலாம், வெளியே போய் பேசலாம்னு சொல்லிட்டு வெளியே கூப்பிட்டு போகிறாங்க. அதாவது நான் சொல்ல வர்றது கேளு, என் மேலே நம்பிக்கை இருந்தால் கேளு அப்படின்ற மாதிரி கூப்பிட்டு வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. அதுக்கடுத்து என்ன ஆயிருது அப்படின்னா, வெளியே கூப்பிட்டு வந்த நம்ம பார்வதியாக இருக்கட்டும், அப்புறம் வந்து நம்ம கமருதீனாக இருக்கட்டும், எல்லாருமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, திவாகரன் கூட இருக்காரு. ஸோ இதுதான் கான்செப்ட்ரா, இனிமேல் நம்ம வந்து நானும் தப்பு பண்ணியிருக்கேன், நீயும் தப்பு பண்ணியிருக்கேன், எனக்கும் ஒரு லைஃப் இருக்குது, உனக்கும் ஒரு லைஃப் இருக்குது, சரியா? இனிமேல் வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பாக பேசுவோம். நம்ம அதை தாண்டி ஒரு இதில் போகிறதுக்கு ரெடியாக தான் இருக்கும். இப்போ நமக்கு இவ்வளோ பிரச்சனை வந்த பிறகும் நம்ம ரெண்டு பேரும் பேசணும்னு நினைக்கிறோங்கிறப்ப நம்ம ரெண்டு பேரும் ஓகே சில், நான் என்னை பற்றி திவாகர்கிட்டே நான் இனிமேல் நான் பேசவே மாட்டேன், நீ கவலையப்படாத, நான் பேச மாட்டேன், அப்படி பேசினா விஜய் சேதுபதி டிவியில் போட்டு காமிப்பார் அப்படின்றான் கமருதீன். ஸோ இனிமேல் பேசாத அப்படின்னு சொல்லி சால்வ் ஆயிடுச்சு. இது ரெண்டாவது லேயர். இது சால்வ் ஆன பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து இன்னொரு காமெடி என்னன்னா, சாண்ட்ரா சும்மா இல்லாமல் ட்ரிகர் பண்ணுறாங்க. என்ன அது வெளியே எப்படி இருக்குது, டச்சை பற்றி ஏதோ பேசிகிட்டு இருப்ப, அது சரியாக காட்டல, எல்லாத்தையும் கட் பண்ணிட்டாங்க. விஜய் டிவி வந்து பார்த்தா மாமா டிவிங்கிறத அழகாக காமிக்கிறான். இதை தானே காமிக்கணும், இதை காமிக்காம எவனோ ஒருத்தன் பேசிகிட்டு இருக்கிறத காமிச்சிட்டு இருக்கேன். சரி, என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கமருதீன் வந்து கத்துறாரு, என்ன நீ பேட் டச்னு எதுக்கு சொல்கிற அப்படின்னு. பேட் டச்லாம் நான் இது நீ சொல்லாதன்னொடனே அது நான் தான் சொல்லணும், பின்ன யார் சொல்லுவா, பேட் டச் நான் தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி இவ கத்துறான். உடனே நம்ம சாண்ட்ரா வந்து கூட நின்று ட்ரிகர் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து டச் பண்ணியிருக்கிறத தப்பாக டச் பண்ணியிருக்கான்னு சொன்னாங்கல்ல திவாகர் கிட்ட, அது டெலிகாஸ்ட் ஆகிடுச்சு, அது எல்லாம் பார்த்துட்டாங்க. அதுதான் பேட் டச் அப்படிங்கிறத நான் எப்படி சொல்லுவேன், அது கிடையாதுன்றாரு. இல்லை அது பேட் டச் தான் அப்படிங்கிற மாதிரி நான் தான் சொல்லணும் அப்படின்ற மாதிரி பார்வதி பொங்க, சரி விடுங்க இதெல்லாம் விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் வந்து ஏதோ நடக்குது, அடிச்சுக்கிறானுங்க. பட் ஆனால் கேமரா திரும்பிருச்சு. அங்கே சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா சும்மா இவங்க எல்லாம் ஓகே கூல் அப்படின்னு சொல்லி பேசிட்டு போன விஷயத்தையும் கூட ப்ரொலாங் பண்ணி சாண்ட்ரா வந்து திருப்பியும் வந்து பேசுறது வெளியே இப்படி தான் இருக்குது, கொஞ்சம் பார்த்து விடுங்க, பேப்பரை கிழிச்சு போட்டுருங்க, அதெல்லாம் பண்ணாதீங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரி அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து வந்து பேசலை. இவன் அந்த பேட் டச்சா அப்படின்னு சொல்லி கேட்டான். நான் பண்ணது அதை நான் பேட் டச்சா இல்லையா நான் சொல்லணுன்னே, அப்போ நான் பண்ணது எப்படி, அப்போ என்கிட்ட ஏன்டி ஸ்ட்ரைட்டாக சொல்லியிருக்கலாம்ல, எதுக்கு விஜய் சேதுபதிக்கெலாம் நல்ல மாதிரி நடிக்கிற அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறான். அப்பயும் பார்வதி வந்து ஐயோ புரிஞ்சிக்க மாட்டேன் கத்திட்டு இருக்கா. ஆனால் அதை காட்டாமல் கேமரா திருப்பிட்டாங்க. எப்படி கேமரா திருப்பிட்டாங்க, ஒன்றும் பண்ண முடியல. ஓகே இதுதான் நடந்துச்சு. அடுத்து ஒரு லேயரில் கமருதீன் வந்து உள்ளே போகிறாரு திவாகர் கிட்ட போய், நீங்கள் ஏதாவது தப்பாக சொன்னீங்களானே, பார்வதி உங்கள்கிட்ட என்ன சொன்னா நான் தப்பாக தொட்டேன்னு சொன்னாலும் கேட்டால் ரெண்டு பேருமே இல்லைன்றாங்க. பார்வதியும் சொல்லன்றா, நம்ம திவாகரும் சொல்கிறான்றா. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஓப்பனாக அவன் பண்ணுறது தப்புனா அவன் மூஞ்சிக்கு மேலேயே சொல்லேன், அக்செப்ட் பண்ண விட்டு அப்புறம் பின்னாடி போய் சொன்னா இப்படி தான் மாட்டிப்பேன். ஸோ பார்வதி இங்கே கம்ப்ளீட்டாக வந்து எக்ஸ்போஸ் ஆகிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ எனக்கு தெரிஞ்சு Kamurudin அண்ட் Parvathy இந்த விஷயத்தை விட்டுறணும். ஏன்னா திருப்பியும் வந்து அவங்க பேசுகிறாங்க, இப்படி சொல்கிறாங்களா, திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா போய் ரெண்டு பேரும் பேசிட்டு தான் இருப்பாங்க. சரியா? ஸோ ஒரு முடிவு எடுத்திருக்காங்க இப்போதைக்கு, நம்ம இதை பற்றியும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த முடிவு கடைசி வரைக்கும் இருக்குதா அப்படிங்கிறத நம்ம வந்து செக் பண்ணி தான் பார்க்கணும், வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகே, பட் நிறைய விஷயங்கள் காட்டப்படலை, அது என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது நமக்கும் தெரியல. அது வந்து விதி, அதை விட்டுற வேண்டியதான் விதிக்கு. சரியா? இது ஒன்று. அடுத்து அரோரா அண்ட் துஷார், இந்த மூதேவிங்க ரெண்டு வரைக்கும் பாருங்க, எபிசோடில் தான் சொல்லிச்சுங்க பேச மாட்டேன், நம்ம வந்து கரெக்டாக இருப்போம், இனிமேல் நம்ம வந்து குரூப்பாக பேசிக்கலான்ட்டு. திருப்பியும் சாப்பிட்றப்ப உட்காந்து நான் அவன்கிட்ட பேச மாட்டேன், இனிமேல் நம்ம குரூப்பாக பேசிப்போம். திருப்பி இன்னொரு இடத்துல போய் நான் வந்து பேச மாட்டேன், நான் குரூப்பாக பேசிப்போம். திருப்பி இன்னொரு இடத்துல போய் நான் பேச மாட்டேன், இன்னொரு குரூப்பாக. மூதேவி அப்படி சொல்லி சொல்லியே இதுக்கு ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு தான் இருக்காங்க. வெளியே போய் நம்ம வந்து சில் பண்ணலாம், அதெல்லாம் வந்து அரோரா துஷார் சொல்கிறேன் நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன் அப்படின்றான். திருப்பியும் அதே மாதிரி திருப்பி வந்து பேசுகிறாங்க, நம்ம அடுத்த வருஷம் அடுத்த வட்டம் பேசுவோம், வெளியே போய் பேசிக்கலாம், இங்கே வந்து நம்ம வந்து குரூப்பாக பேசுவோம் அப்படின்ட்டு. டேய் முதல் நீங்கள் பேசிட்டே இருக்கீங்களேடா, நிப்பாட்டுங்கடா முதல் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஓகே, அடுத்து அமித் பார்கவ் சூப்பரான கண்டஸ்டன்ட்டுங்க, நிஜமே சொல்லணும். கொஞ்சம் பிளேடு போடுறாப்புல, அதை நான் அப்புறம் சொல்கிறேன். இதில் வந்து வாட்டர் மெலனுக்கு சரியான அட்வைஸ், நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு தெரியுதா வாட்டர் மெலன்? இல்லை நான் கரெக்டாக பேசுவாங்க, செம்மையாக பேசுவேன் அப்படின்றாரு. யோ நீ கரெக்டாக பேசுவ செம்மையாக பேசுவேன் நான் ஒத்துக்கிறேன், பட் இன்னொருத்தவங்க பேசுறது நீ கேட்டு நீ ரியாக்ட் பண்ணனா நீ அடிச்சுக்க முடியாத பிளேயராக வருவியா, வேற லெவலில் இருப்ப அப்படின்ற மாதிரி ஒரே படம் போட்டேன். ரிசீவிங் உங்ககிட்ட இல்லை வாட்டர் மெலன், ரிசீவிங் நீ பண்ணணும் அப்படின்றத ஆணித்தரமாக வந்து பார்த்தீங்கன்னா சொன்ன நம்ம அமித் பார்கவுக்கு நன்றிகள். ஏன்னா அதை வந்து புரியுற மாதிரி சொல்லிட்டீங்க. அடுத்து விக்கல்ஸ் விக்ரம் வாட்டர்மெலன் அந்த காம்போ செமையாக இருந்தது. அதாவது இவங்க ஏதாவது சொல்லிட்டு போவாங்க, நம்ம பண்ணிட்டு போவாங்க, அதை பற்றிலாம் கவலை இல்லை, நான் இறங்கி தான் ஆட போகிறேன், எனக்கு பயம் இல்லை அப்படின்ற மாதிரி வாட்டர்மெலன் ஒரு பக்கம் சொல்ல கலாய்ச்சி விட்டார் விக்கல் விக்ரமன்.
நீ உன்னை பற்றி பாடி ஷேமிங் பண்ணும்போதே ஒன்றும் சொல்லாமல் போயிட்ட, நீ இவங்க சொன்னால் என்ன கேட்க போகிற அப்படின்ற மாதிரி விக்கல் விக்ரம் அங்கே ஒரு அடி. சரியா, நான் இனிமேல் எதை பற்றியும் பாட மாட்டேன், நான் பாட்டு இறங்கி ஆட போகிறேன் கேம் அப்படின்ற மாதிரி வாட்டர் மிலன் சொல்லிட்டாரு. ஸோ திவாகர் ஆன் ஃபயர், நீ என்னதான் பண்ணு நான் இறங்கி கேம் ஆடுறேன் அப்படின்ற மாதிரி திவாகருடைய கேம் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து எஃப்ஜே திவ்யாவுடைய கான்வர்சேஷன், கணேஷ் அவங்களுடையது என்ன சொல்கிறாங்கன்னா, ஏன் இந்த மாதிரி கத்துறீங்க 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 கத்துறீங்க, அதே தான் எஃப்ஜே சொல்கிறான், இல்லை பாரு இருக்கிறப்ப கொஞ்சம் ரொம்ப இதாக இருக்குது, கண்ட்ரோல் பண்ண முடியல, அதனால் சேர்ந்துடுறோம். வினோத் அதே சொல்கிறாரு, நீங்கள் இப்படி கத்துறீங்க தெரியுது இல்லை, ஒருத்தவங்க முடிவெடுங்க, அந்த மாதிரி பேசக்கூடாது, வாங்க தனியாக பேசுவோம், யார் சண்டையோ அவங்க கருத்துக்கள் முன்வைங்கன்னு சொல்லி சொல்லக்கூடாதா? இல்லை நீ இங்கே வந்திருக்கல, இனிமேல் தான் அவங்க புரியுன்றாங்க. இல்லை இல்லை நான் கரெக்டாக தான் விளையாடுவேன்றேன். அந்த மாதிரி வினோத் தான் சொல்கிறார், இல்லை இங்கே பேச முடியாதுமா, அந்த மாதிரி கற்று கத்துனா கத்துவாங்கம்மா அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. சரி நம்ம பார்ப்போம், நான் வந்து உங்களுக்கு எனக்கும் தெரியல நான் சக்ஸஸ் ஆகணும், பட் நான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி திவ்யா கணேஷ் வந்து கொஞ்சம் இக்கனா வச்சுருக்காங்க அப்படிங்கிறது தான். அடுத்து கனிக்கு இன்னும் வாட்டர் மிலனுக்கு பயங்கர வெளியே ரெஸ்பான்ஸ் ஆமே அப்படின்றாங்க. என்ன என்ன அப்படிங்க, ஆமாம் யார் சொன்னாங்களா, சாண்ட்ரா சொன்னாங்களா, சாண்ட்ராவா, சரி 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 அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு பீதி ஆயிடுச்சு. சரியா, பீதி ஆனாலும் பரவாயில்ல, பீதியில் வந்து பேதி ஆயிரும் போல தெரியுது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நடந்தது. அடுத்து வந்து முக்கியமான ஒரு கண்டென்ட் என்னன்னா, எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் நாளைக்கு வரப்போகிறாங்க அப்படிங்கிறது தான். அப்படி அதாவது இன்னைக்கு வந்துருவாங்க அப்படின்ற மாதிரி அப்டேட். ஹோட்டல் டாஸ்க் கொடுக்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு டியூஸ்டே தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம் கரெக்ட், ஏன்னா இன்னைக்கு டாஸ்க் கொடுக்க மாட்டாங்க எப்படியும். ஸோ இன்னைக்கு ஈவினிங் தான் ஆரம்பிக்கும், உடனே கெஸ்ட்டாக வருவாங்களான்னு தெரியல. ஸோ யாரும் பார்த்தீங்கன்னா 4 பேர் வராங்களாம் கெஸ்ட்டாக முத. அதில் என்னன்னா சீசன் 8லேருந்து வர மாதிரி சொல்கிறாங்க. அதாவது 4 பேர் கோவா கேங்கு, சௌந்தர்யா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அது பேர் என்ன ஜாக்லின், ரயான், அப்புறம் இன்னும் ஒருத்தவங்க ஒரு பொண்ணு தான், அது யார் அப்படிங்கிறது தெரில. சரியா, அதுவும் அந்த சீசனில் இருந்தால் இருக்கும், மேபி ஆனந்தியாக இருக்கலாம், இல்லை வேறு யாராவது இருக்கலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த 3 பொண்ணு ஒரு பையன் வராங்களாம். ஸோ யார் அப்படிங்கிறத பார்ப்போம் ஹோட்டல் டாஸ்கில். மிச்சப்படி இது பார்ட் 1, பார்ட் 2 அடுத்து ஒரு வீடியோவில் போடுறேன் என்ன நடந்துச்சு லைவ்ல. ஓகேவா, இதுதான் மேக்ஸிமம் கவர் பண்ணாங்க அப்படிங்கிறது தான். அப்புறம் எல்லாம் பீதியில் இருக்காங்க, அரண்டு போயிருக்காங்க, ஐயோ ஐயோ வைல்டு கார்டு வந்து இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்ற மாதிரி கொஞ்சம் அரண்டு போய் தான் இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. That is okay, அது போக போக சரியாயிரும் அப்படிங்கிறது தான். இன்னைக்கு ஒரு நாள் தான் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.